السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. آمنا بالله، صدق الله العلي العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நாமெல்லாம் உலகத்திலே சம்பாதிக்கிற, கஷ்டப்பட்டு சேமிக்கிற காசு பணங்களை, ரூபாய் நோட்டுகளை காற்றில் பறக்க விட மாட்டோம். அதை நாம் பத்திரமாக சேமிப்போம். நம்முடைய தேவைகளுக்கு போக, நம்முடைய செலவினங்களுக்கு போக, மற்றதையெல்லாம் நாம் பத்திரமாக பாதுகாத்து வைப்போம். ஏன்? அது நாளை நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு யோசனையில. இத்தனைக்கும் முஃமின்களாகிய நமக்கு உறுதியான ஈமான் இருக்குது. இன்னைக்கு ரிசுக்கு தரக்கூடிய அல்லாஹ் நாளைக்கும் தருவான். ரிசுக்கு நமக்கு எழுதப்பட்டு இருக்கிற வரை துன்யா விட்டும் நாம போக மாட்டோம். எப்ப நமக்கு ரிசுக்கு முடியுமோ அப்ப நாம் இந்த துன்யா விட்டு போயிடுவோம். அப்போ ரிசுக்கு முடிந்ததற்கும் துன்யாவை விட்டும் போவதற்கும் இடையில இடைவெளி இருக்காது அப்படின்னு நாம உறுதியாக ஈமான் கொண்டிருக்கோம். ஆனாலும் நாம என்ன செய்யறோங்க? சம்பாதிக்கிற காசு பணங்களை பாதுகாக்கிறோம், சேமித்து வைக்கிறோம், பத்திரப்படுத்துகிறோம், காற்றில் பறக்க விடுவதில்லை, அதை நாம காணாமல் ஆக்குவதில்லை, அது ஏனோ தானோ என்று அப்படியே போட்டு விடுவதில்லை. அது மாதிரி தான் மறுமையினுடைய சேமிப்பு என்பது அமல சாலி, நல் அமல்கள். மறுமையில நாம காசு பணங்களோடு போக போறதில்லை, சொத்து சுகங்களோடு அல்லாஹ்வுக்கு முன்னால நிற்க போறதில்லை, பட்டம் பதவிகளோடு ரப்புக்கு முன்னால நிற்க போறதில்லை. ரப்புக்கு முன்னால் போய் நாம நிற்கிற போது ஈமானோடும் அமல சாலிகோடும் நிற்போம். இப்ப இந்த அமல சாலிகை அதே போல பாதுகாக்கணுமா இல்லையா? எதை போல நம்ம சம்பாதிக்கிற சொத்துக்களை போல, காசு பணங்களை போல இதையும் பாதுகாக்க வேண்டுமா இல்லையா?
பாதுகாக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் நான் சொன்னது போல ரிசுக்கு என்பது அல்லாஹ் தருகிறான். ஆனா அமல சாலிகை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்து நம்முடைய விருப்பத்தில் விட்டு விட்டான். நாம் விரும்பினால் தொழலாம், நோன்பு வைக்கலாம், விரும்பினால் தொழாமல் இருக்கலாம். கியாமத்தில் அல்லாஹ் என்ன கேட்பான்? நான் உனக்கு தொழுகையை கடமாக்கி இருந்தேன், நீ ஏன் அந்த தொழுகையை தொழக்கூடிய விஷயத்தை தேர்ந்தெடுக்கல? தொலை வைப்பவன் அவன்தான். ஆனா நமக்குன்னு ஒரு பங்கு அதில் இருக்கு இல்லையா, அதை ஏன் செய்யல நல்லா கேட்கும்போது என்ன பதில் சொல்லுவோம்? அப்படியானால் நம்முடைய அமல சாலிகைகளையும் நல் அமல்களையும் பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளோம். ஒரு ஆயத்து ஒண்ணு அப்படி கண்ணில் பட்டுச்சு இன்னைக்கு காலையில. அந்த ஆயத்துல விளக்கங்கள் இவ்வளவு அற்புதமா இருக்குது. அல்லாஹ் சொல்றான், வகதிம்னா இலாமா அமிலு மின் அமலி, அவர்கள் செய்த அமல்களின் பக்கம் நாங்கள் அதை நாடி வருவோம். அல்லாஹ் சொல்றான், கியாமத்து நாளையில அடியார்கள் நிறுத்த நிற்க வைக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் என்னென்ன அமல் செய்தார்கள் என்று பார்ப்பதற்காக நாங்கள் வருவோம் என்பது அல்லாஹ் சொல்றான். கதிம்னா இல்லாமா அமிலு மின் அமலி, அவர்கள் செய்த அமல்களின்பால் நாங்கள் காலடி எடுத்து வைத்து முன் வருவோம். வந்து பார்த்துட்டு ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா, அதை நாங்கள் காற்றில் பறக்கவிடப்பட்ட தூசிகளை போல ஆக்கிடுவோம், சாம்பலை போல ஆக்கிடுவோம். இன்னும் நிறைய விளக்கங்கள். இந்த நெருப்புல பொறி பறக்கும் இல்ல, அந்த பொறியை போல ஆக்கிடுவோம், தீப்பொறி அது போல ஆக்கிடுவோம். அப்படின்னா என்ன பொருள்? கையில் கிடைக்காத, பலன் தராத, ஒன்றுமில்லாத வஸ்துவாக ஆக்கிவிடுவோம் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். ஆயத்தினுடைய போங்கு, அதாவது அதனுடைய முன் பின் என்பது இறை மறுப்பாளர்களை அது சுட்டி காட்டினாலும், இறை மறுப்பாளர்கள் இந்த துன்யாவில ஈமானை தவிர்த்து விட்டு எவ்வளவு சூப்பர் டூப்பர் காரியங்களை செய்தாலும் கியாமத்தில் அது பயன் தராது என்கிற கருத்து அங்கே இருந்தாலும், பெருமக்கள் சாலிஹீன்கள் நம்மை போல என்னை போல பலகீனமான முஃமின்களை அவர்கள் வந்து ஊக்குவிக்கிறார்கள். என்ன? நீங்கள் உங்களுடைய அமல்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அதையும் நீங்கள் மறுமையில் காற்றில் பறக்கவிடப்படக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாக்கி விடாதீர்கள், அமலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு விளக்கத்தை பார்த்தேன். இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதிய ஒரு கிதாபு பஹ்ருத் துமூ, கண்ணீர் கடல், பஹ்ருத் துமூங்கிற ஒரு கிதாபுல ஒரு செய்தி. சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, கியாமத்து நாளையில ஒரு அடியானை அல்லாஹ்வுக்கு முன்னால அழைத்து வரப்படும். அவனிடத்தில் அவனுடைய அந்த செயலேடை வழங்கப்படுமா. இந்தாப்பா நீ செய்த அமல்களுடைய அந்த ரிஜிஸ்டர் இந்த இடத்துல நீ பார்த்துக்கோ. அதுல பார்த்தா அமல்களே இருக்காது. அவனுடைய தொழுகைகளை காணுமா, நோன்புகளை காணுமா? அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், இது என் கிதாப் இல்லை, இது என்னுடைய செயலேடு இல்லை, நீ மாத்தி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், இதுல வந்து நான் செஞ்ச அமல்களையே காணலே அப்படின்னு அந்த அடியான் சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவானா, இன்ன ரப்பக்க லா யுதில்லு வலா யன்சா, உன்னுடைய ரப்பு நீ செய்த எம எதையும் காணடிக்கக்கூடியவன் அல்ல, அதாவது தொலைக்கக்கூடியவன் அல்ல, மறக்கக்கூடியவனும் அல்ல. நீ அதுல என்ன பார்க்கிறியோ அதுதான் நீ நான் செய்த அமல், நீ செய்த அமல். ஒண்ணுமே இல்லையே அல்லாஹ். அப்போ மலக்குகள் சொல்வார்களாம், நீ சில பல பாவங்களின் காரணத்தினால் அந்த அமல்களை எல்லாம் இழந்து விட்டாய். என்ன பாவம்? ஒரு ரெண்டு மூணு பாவங்கள். ஒண்ணு, பி இக்தியாபிக்க அந்நாச, மக்களை புறம் பேசியதால், பிற மக்களை குறித்து ஏதேனும் புறங்கள் பேசியதால் உன் நன்மையெல்லாம் அவங்க சம்பாதிச்சுட்டாங்க, அதெல்லாம் அங்க போயிடுச்சு. அப்ப துன்யாவில நாம நாவை கட்டி போட்டுக் கொள்ளணும். இந்த நாவின் மூலமாக நமக்கு பெரிய அழிவு வர இருக்குது. எந்த அளவுக்குன்னா, நாம காலமெல்லாம் நோற்ற நோன்புகள், கால் கடுக்க நின்று தொழுத தொழுகைகள் எல்லாம் காணாமல் போற அளவுக்கு ஆக்கிடும். மக்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப அஜாக்கிரதை, ரொம்ப அசிரத்தையா இருக்கிறாங்க. என்னன்னா, நான் என்னத்தை பேசிட்டேன், அவன்கிட்ட உள்ளது தானே பேசினேன், நமக்கு அது வேண்டியதே இல்லை. சொல்லப்போனா அதுவெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நம்முடைய அமல்களை ஒண்ணும் இல்லாமல் ஆக்கிரும்னா அப்புறம் அது நம்ம எப்படி செய்ய முடியும்? கியாமத்துல நாம அல்லாஹ்விடத்துல இதை நம்பி போறோம், அமல்களை நம்பி போறோம். இதுக்கிடையில துனியாவுல புறங்கள் பேசியதை கொண்டு அதையெல்லாம் அழித்து விட்டால் அப்ப எவ்வளவு பெரிய நஷ்டத்தை நாம் சந்திக்க வேண்டியது வரும். அப்படியானால் அந்த நிகழ்வை முன்வைத்து நமக்கு சொல்கிறார்கள், துன்யாவுல நீங்க செய்த அமல்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிறரை பற்றி ஏதாவது வம்பு தும்புகளை பேசி அந்த அமல்களை நீங்க காணாமல் ஆக்கி விடாதீர்கள், வீணாமல் ஆக்கி விடாதீர்கள். அதே போல வேற என்னென்ன செய்தோமோ பிறருடைய மான மரியாதைகள் இல்லாம அதை சிதைப்பதற்கான வார்த்தைகளை உபயோகித்திருந்தால், அல்லது அல்லாஹ் அல்லாத ஒரு நோக்கத்திற்காக வேண்டி இபாதத்தை செய்திருந்தால், அல்லாஹ் அல்லாத நோக்கம்னா உதாரணமாக பெயரு, புகழ், விளம்பரம், முகஸ்துதி, இது போல கார காரணங்களுக்காக நம்ம காரியம் மாட்டியிருந்தால் அந்த காரியங்கள் மறுமையில நமக்கு கையில கிடைக்காது. அல்லாஹ்வே சொல்லிடுவானா, இந்தப்பா நீ துனியாவுல இன்ன காரணத்துக்காக தான் நீ செஞ்ச, இன்ன ஆளை குளிர்விப்பதற்காக நீ செய்த, இன்ன ஆளை குளிர்விப்பதற்காக நீ செய்த, அவற்றையே போய் நன்மைகளை வாங்கிக்கோ என்று கியாமத்தில் அல்லாஹ் சொல்லிடுவான். இது போல அப்போ ஒண்ணு கீபத், புறம் பேசுவதை கொண்டு நம்முடைய அமல்களை நாம அழித்திடக்கூடாது. ரெண்டாவது ரியா சுமாத், முகஸ்துதி, பெயர் புகழ், இந்த காரணத்திற்காக நம்முடைய அமல்களை நாம் அழித்திடக்கூடாது. மூணாவது தர்மங்கள் போன்றவற்றை சொல்லி காட்டுவதன் மூலம் அழித்துவிடக்கூடாது. லா துபத்திலும் சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல கருணையோடு நம்மளை பார்த்து சொல்றான், மூமின்களே உங்களுடைய தர்மங்களை நீங்கள் சொல்லி காட்டுவதன் மூலம் அழித்து விடாதீர்கள். அப்போ எது எதுவெல்லாம் நம்முடைய அமல்களை அழிக்குமோ அதிலிருந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். முடிந்த வரை நம்முடைய அமல்களை நாம பொக்கிஷத்தை போல எப்படி நம்முடைய காசு பணங்களை பேங்கில் லாக்கரில் வைத்து பாதுகாக்கிறோமோ அது போல நம்முடைய நல்ல அமல்களை பாதுகாக்க வேண்டும். இல்லைன்னா கியாமத்துல வெறும் ஒயிட் பேஜஸ், வெள்ளை பக்கங்களை கொண்ட அந்த பதிவேடுகள் நம்ம கையில வர்ற மாதிரி ஆயிரும். நாம அது குறித்து ஒரு விழிப்புணர்வு இல்லாம தான் இருக்கிறோம். எது குறித்து? இந்த கியாமத் நாளையில எப்படி என்ன நடைமுறைகள், என்ன ப்ராசஸ், நம்மள்ட்ட எப்படி நடந்து கொள்ளப்படும் அப்படின்னா நம்முடைய அந்த அமல்களுடைய பதிவேடுகள் அல்லாஹ் தர்றான். அப்ப அந்த பதிவேடுகள்ல அமல்கள் இருந்தா தானே ஒரு சின்னதா ஒரு சந்தோஷம். இந்த அமல்களை வச்சு அல்லாஹ் நம்மளை என்ன செஞ்சிடான், நம்ம மீது இறக்கப்பட்டு நம்மளை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். ஒண்ணுமே இல்லாம வெறும் காலியான பக்கங்களாக இருந்தால் அது எப்படி காலியான பக்கங்களாக ஆகும்? நான் தான் வாழ்நாளில் நிறைய தொழுகைகள், நிறைய நோன்புகள், நிறைய தர்மங்கள் செய்திருக்கிறேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பிறரை குறித்து புறம் பேசுவதை கொண்டோ, பிறரை குறித்து கோல் சொல்வதை கொண்டோ, அல்லது இஹ்லாஸ் அல்லாத மன தூய்மை அல்லாத வேறு காரணங்களை கொண்டோ, அல்லது தர்மங்கள் போன்றவற்றை சொல்லி காட்டுவதன் மூலமோ அப்படியே நாமே அழித்து விட்டோம். அப்போ நமக்கு நாமே யமனாக, ஐ மீன் நம்முடைய அமல சாலிகளுக்கு நாம யமனாக மாறிவிடக்கூடாது. அப்படியானால் ஒவ்வொரு நாளும் முடிந்தவரை நாம் செய்த சின்ன அமல்களோ பெரிய அமல்களோ அல்லாஹ்விடத்துல அதை ஒப்புக்கொள்ளும்படி கேட்ட பிறகு அதற்கு அழிவு தரக்கூடிய காரியங்களை செய்யாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். முடிந்தவரை நம்முடைய நாம நாம இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லது பிறரிடத்தில் நாம் ஏதேனும் பேசியிருந்தால் அவற்றை நேராக சந்தித்து மன்னிப்பு கேட்டு நான் உங்களை பத்தி இப்படி பேசிட்டேன், நீங்க மனசுல ஒண்ணும் வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு கேட்டுட்டா நம்ம சேவ். இல்லைன்னா நாம மறுமையில் வந்து நஷ்டப்படுற மாதிரி ஆயிரும். இதெல்லாம் நமக்கு கிதாபுகள்ல பெருமக்கள் இந்த நிகழ்வெல்லாம் குறிப்பிட்டு எழுதி உம்மத்தின் எல்லோரையும் உஷார்படுத்துகிறார்கள். வல்ல நாயன் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த எல்லா நல் அமல்களையும் அதை பாதுகாத்து பெட்டகமாக அதை வைத்து மறுமையில் அதன் வழியிலே நமக்கு பல அந்தஸ்துகளை அந்தஸ்துகளை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.